நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அல்சர், குடல் புண் அடிக்கடி வரும். அந்த மாதிரி உள்ளவங்க வத்த குழம்பு, அதுவும் மணத்தக்காளி வத்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெடி பண்ணி சாப்பிடுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் உங்களுக்கு குடல் புண்ணு ஆறுறது நல்லாவே தெரியும் உங்களுக்கு. இது எப்படி பண்ணலான்றது நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ரொம்பவே சீக்கிரமாக பண்ணிடலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் அளவு எடுத்துக்கோங்க. அதுவும் சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டு வந்து பார்த்திங்கன்னா தோல்லாம் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் புளித்தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு லெமன் சைஸ் புளித்தண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தக்காளி நல்லா அரைச்சது எடுத்து வச்சுக்கோங்க, பேஸ்ட்டு மாதிரி. நெக்ஸ்ட் வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகாத்தூள் வீட்டில் அரைச்சதை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு எடுத்துகிட்டு காஷ்மீரி சில்லி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மணத்தக்காளி வத்தல் பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வெல்லம் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேல வந்து பார்த்திங்கன்னா சீரகம், வெந்தயம், கடுகு வந்து ஒரு பிஞ்ச் அளவு எடுத்துக்கோங்க. வத்தல் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி உப்பு போட்டு இது பண்ணியிருப்பாங்க, அந்த வத்தலே எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து கடலை எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த குழம்பு பண்ணுறதுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கடலை எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெயை ஆட் பண்ணிவிட்டு சீரகம், வெந்தயம், கடுகு ஆட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா கடுகு வந்து வெடிப்பு வர வர அளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடுகு வந்து நல்லாவே வெடிப்பு வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்ததை வந்து ஆட் பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா இதை நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இந்த வத்தக்குழம்பு பார்த்திங்கன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணாமல் சின்ன வெங்காயமே யூஸ் பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு நமக்கு. வெங்காயம் ஓரளவுக்கு பாதி அளவு வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதையும் சேம் அதே மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயமும் பூண்டும் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு உப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கோங்க. அப்படி உங்களுக்கு அதிகமாக தேவைப்படுதுன்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டு கிளறி வச்சுக்கோங்க நல்லா இந்த மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி, மஞ்சத்தூள் எல்லாத்தையும் மூணுத்தையும் ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிளகாத்தூளும் மஞ்சத்தூள் எல்லாமே வந்து நல்லா ஃபுல்லாக பரவுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டொமேட்டோ பேஸ்ட் அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, இதை வந்து ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. டொமேட்டோ பேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தோல் எடுத்துகிட்டே அரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் நமக்கு.
இந்த டொமேட்டோ பேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இதில் பச்சை வாசனை போகணும். அதனால் வந்து கொஞ்சம் லைட்டாக கொதி வந்துட்டு இருக்கும்போது மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு மூடி எடுத்து பாருங்கள். நல்லா வந்து அந்த பச்சை வாசனைலாம் நல்லா போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா வந்து பார்த்திங்கன்னா கீராமே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவு தண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து நம்மளாம் திக்காக பண்ண போகிறோம். அதனால் தண்ணி வந்து அதிகமாக விட வேணாம். அரை கப் விட்டாலே போதும். உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா வத்த குழம்பு இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ தண்ணி ஆட் பண்ணதுனால இதை வந்து மூடி வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் ட்ரை ஆகிருக்கும். ஓரளவுக்கு ரொம்ப ட்ரை ஆகிருக்காது, கொஞ்சம் பாதி அளவு ட்ரை ஆகிருக்கும். கொஞ்சம் லைட்டாக கிளறி விட்டு பார்த்திங்கன்னா புளித்தண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த புளித்தண்ணி பார்த்திங்கன்னா ரெண்டு லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து அதில் ரெடி பண்ணி வச்சிருந்த தண்ணி தான் இது. ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டு பார்த்திங்கன்னா இதுலேயும் வந்து பச்சை வாசனை போகணும் நமக்கு. அதனால் வந்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே நல்லா கொதி வந்துடுச்சு. கொஞ்சம் லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வெல்லம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லம் எதுக்காக ஆட் பண்ணுறோன்னா நம்ம இந்த குழம்புல வந்து பார்த்திங்கன்னா புளிப்பு, கசப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உப்பும் அதிகமாக அந்த பேலன்ஸை வந்து இது கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் வந்து வெல்லம் வந்து ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிட்டு அந்த கிளறி விட்டுக்கோங்க. அந்த சூட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அது கரைஞ்சிரும் அந்த வெல்லம். இப்போ வந்து மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா வந்து கொஞ்சம் திக்னஸ் நல்லா கிடச்சிருக்கும். இப்போ இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து பாருங்கள் அதோட திக்னஸ் எப்படி இருக்குன்ட்டு. இன்னும் கொஞ்சம் நேரம் உங்களுக்கு வந்து ட்ரை ஆகணும்னா கூட நீங்கள் வந்து இன்னும் கொதிக்க வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கடலெண்ணெய் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நம்ம மணத்தக்காளி வத்தலை வந்து ஆட் பண்ணிட்டு இதை வந்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இந்த வத்தலை வறுக்கும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, சிம்மில் வச்சுட்டே நல்லா வறுத்துக்கோங்க. ஏன்னா வந்து கருக வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து சிம்மில் வச்சுட்டே நல்லா வந்து வறுத்துக்கோங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வறுப்பட்ட உடனே கொஞ்சம் நல்லா புசுன்னு வந்துடும் நமக்கு. இந்த டைமில் வந்து இதை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த குழம்புல வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க, ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கோங்க. அதை நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மணத்தக்காளி வத்தலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அந்த எண்ணெயோடு சேர்த்து அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. வத்தலை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. வத்தலை ஆட் பண்ணிட்டு கிண்டி விட்டுட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா லைட்டாக கொதி வந்துட்டு இருக்கும்போது ஒரு மூணு நிமிஷம் நல்லா மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் வந்து எடுத்து பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகிருக்கும். மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் வந்து நல்லா வந்திருக்கும். இந்த வத்தக்குழம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் வந்து நல்லா மிதக்குதா அது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி இருந்ததுன்னா இதை நீங்கள் வெளியில் வச்சுட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு நாள் வரைக்கும் நீங்கள் அப்படியே வந்து கெட்டு போகாமல் நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
எப்போவுமே ஒரே மாதிரி நீங்கள் வீட்டில் குழம்பு வைக்காமல் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி வத்த குழம்பு ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மணத்தக்காளி வத்தல் சேர்த்துக்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.